Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யாவுக்கு பயம் வர தொடங்கிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது இவ்வளவு நாள் வந்து போலியா இருந்து எல்லாரையுமே ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ அவங்களோட உண்மையான முகங்களை எல்லாருமே தோல் உரிக்க தொடங்கிட்டாங்க. அதுலயும் குறிப்பா ராணுவ பொறுத்தளவுல நீ போலியா தான் இருக்கிற, இன்னசென்டா நடிக்கிற, எல்லாமே நடிப்பு தான் அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல எல்லாரும் முன்னாடியுமே சௌந்தர்யாவோட முகத்திரையை கிழிச்சிட்டாரு. அதுல இருந்தே சௌந்தர்யா வந்து இப்போ திரும்பவும் முதல் வாரங்கள்ல இருந்த மாதிரியே ரொம்பவே இன்னசென்டா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பயத்தோட வெளிப்பாடுல ரஞ்சித்திட்ட போய் கேக்குறாங்க, நான் முதல் வாரங்கள்ல ரொம்பவே அமைதியா இருந்தேன், அப்போ அதிகமா பேச மாட்டுக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க, இப்போ அதிகமா பேசுற அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அதுக்கு ரஞ்சித்தை பொறுத்தளவுல எப்பவும் போலவே உருட்டுறாரு. அவர்கிட்ட எல்லாம் பேசி எதையாவது வாங்க முடியுமாங்க? எதையும் வாங்க முடியாது. இருந்தாலும் அந்த இடத்துல சௌந்தர்யா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, வந்த முதல் வாரத்திலேயே யார் எப்படிலாம் எனக்கு தெரியாது, அப்படி இருக்கும்போது எல்லாருக்கிட்டையும் என்னால் நார்மலா பேச முடியாது, அதனாலதான் எனக்கு பேசுறதுக்கு டைம் எடுத்துச்சு, இப்ப நான் பேசுனேன் அப்படின்னா கண்டென்ட்டுக்காக தான் எல்லாம் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யா சொல்றாங்க. ஏம்மா நீ கண்டென்ட்டுக்காக தானே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, முதல் 2 வாரங்கள்ல நீ அதிகமா பேசாம ரொம்பவே அமைதியான பொண்ணா இருந்த, ஆனா வீக்கெண்ட் எபிசோட்ல அந்த அமைதி காணாம போயிருச்சு, அந்த இன்னசென்ட் காணாம போயிருச்சு. அது மட்டும் இல்லாம நீ ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நபர்கள் கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருக்க, ஆனா வீக்கெண்ட்ல அவங்களே வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்க. முதல் வாரம் ஜாக்லினை விஜய் சேதுபதி சார் முன்னாடியே வச்சு செஞ்ச. அடுத்த வாரம் பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரி என்ன சொன்ன, அவன் கொஞ்சம் இடம் கொடுத்தாலும் ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். இதே மாதிரி தான் உனக்கு சப்போர்ட்டா நின்ன எல்லாரையுமே தேவைக்காக பயன்படுத்திக்கிட்டு நீ அவங்க முதுகுல தான் குத்திக்கிட்டு இருக்கிற. அது மட்டும் இல்லாம நீ என்ன கண்டென்ட் கொடுக்குற, நீ இரிட்டேட் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிற. என்ன பொறுத்தளவுல இந்த சீசனோட காமெடியன் தான் நீ, கோமாளி தான் நீ. ஆமாங்க, உள்ள இருந்து கிரிஞ்சா பண்றதெல்லாம் பார்க்கும்போது காமெடிக்காக பார்த்து ரசிக்கலாமே தவிர மத்தபடி சில பேர் கதறிக்கிட்டு இருக்கானுங்கல்ல, தலைவீடா மாசுடா அப்படிங்கிற சொல்லிக்கிட்டு இருக்கானுங்கல்ல, அந்த அளவு ஒர்த்தான பீஸ் எல்லாம் சௌந்தர்யா கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஆள் நார்மலா பேசும்போது கூட இவங்களோட முகபாவனைகள் எல்லாம் பார்க்கும்போது நமக்கே இரிட்டேட் ஆகுது, எப்படா கூட இருந்து சமாளிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு அவங்கள நினைச்சா பாவமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சௌந்தர்யாவை பொறுத்தளவுல இந்த இடத்துல ஜெஃப்ரியும் மண்டையை கழுவிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே நம்மளை பொறுத்தளவுல பெஸ்ட் பெர்ஃபார்மரா விஜய் விஷால தேர்வு பண்ணது நமக்குமே விருப்பம் கிடையாது. ஜெஃப்ரிக்கு கொடுத்திருக்கலாம் அப்படிங்கறது தான் என்னோட கருத்தும். இந்த இடத்துல இதை பத்தி பேசி ஜெஃப்ரியை தூண்டி விட்டுட்டு இருக்காங்க. என்னடா இப்படி நடக்குது, விஜய் விஷாலுக்கெல்லாம் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அவார்டாடா, இதெல்லாம் சரியாடா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. உடனே ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ஆமா என்ன பண்றதுனே தெரியல, பாய்ஸ் டீம்ல ஃபேவரட்டிசம் இருக்குது, நானும் போன வாரம் வந்து கிச்சன்ல தான் இருந்தேன், எல்லா வேலைகளும் பண்ணேன், ஆனா பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்கும்போது அருண் வந்து விஷால் பேரை சொல்றான், விஷால் வந்து அருண் பேரை சொல்றான், என்ன பொறுத்தளவுல ஆண்கள் அணியில நான் மட்டும் தனியா இருக்கிற மாதிரியே நான் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் புலம்பிக்கிட்டு இருக்காரு. இப்படி சௌந்தர்யாவை பொறுத்தளவுல புறம் பேசையும் தொடங்கிட்டாங்க. இவ்வளவு நாள் வந்து சௌந்தர்யாவோட ரசிகர்கள் வந்து விஷால விஜய் சேதுபதி வந்து கிழிச்செடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருந்தாங்க. எப்ப கிழிச்செடுக்கிறதா இருந்தா முதல்ல சௌந்தர்யாவையும் கிழிச்செடுக்கணும்பா, அதுக்காக விஷால் பண்றது சரின்னு நான் எந்த இடத்துலயுமே பதிவு பண்ணலப்பா. விஷாலை பொறுத்தளவுல மார்க் பண்றதா இருக்கட்டும், மத்தவங்கள பாடி ஷேமிங் பண்றதா இருக்கட்டும், பட்டு கேவலமான வேலை. அவனுக்கெல்லாம் எல்லோ கார்டு கொடுத்துருக்கணும், முதல்லயே கொடுத்துருக்கணும். இதுக்கு மேலேயும் தொடர்ந்தாரு அப்படின்னா கண்டிப்பா ரெட் கார்டே கொடுக்கலாம். ஆனா Vijay Tv பொறுத்தளவு கொடுக்க மாட்டானுங்க. Vijay Tv யை பொறுத்தளவுல அவங்க சேனல்ல இருக்கிற எல்லா காமெடி ஷோலையுமே இதுதான் அவனுங்களோட கான்செப்ட். அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தி அடுத்தவங்களை கேவலப்படுத்தி இவனுங்களே சிரிச்சுப்பானுங்க, அதுக்கு பேர் தான் காமெடின்னு சொல்லுவானுங்க. அப்படி இருக்கும்போது விஷால் பண்றது எல்லாமே காமெடி அப்படிங்கிற மாதிரி போயிரும். அதே நேரத்துல சௌந்தர்யா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அவங்க கிட்ட யாராவது நார்மலா பேச முடியுமா? அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி இருக்குது? அவங்களும் மார்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரிங்க, என்னதான் இருந்தாலும் சௌந்தர்யாவை பொறுத்தளவுல அவங்க மனசுக்குள்ள ஒரு பயம் வர தொடங்கிருச்சு. நம்ம இவ்வளவு நாள் நாடகம் போட்டோம் அப்படிங்கறத Bigg Boss வீட்டுக்குள்ளேயே கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ வெளியே எப்படி போய்கிட்டு இருக்குது அப்படிங்கறதே தெரியல அப்படிங்கிற பயத்துல பல இடங்கள்லயும் சௌந்தர்யா உளறத பார்க்க முடியுது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் சேதுபதி சார் எபிசோட்ல சௌந்தர்யாவுக்கு ஏதாவது தரமான செருப்படிகள் கொடுப்பாரு அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.